ஓகே, இதெல்லாம் பிள்ளைகள் சொல்லியலோட, சொல்லியல்ல பெயரியலும் இருக்கு, வினையியலும் இருக்கு பிரதானமா. அதுல இப்ப நம்ம பார்க்க போறோம், நம்ம வினையியல் நம்ம ஸ்டார்ட் பண்ணதுனே, அதனால வினையியலை நம்ம படிச்சுட்டு நம்ம பார்ப்போம். சரி, எழுத்தியல் நம்ம MCQ ஃபுல்லா பார்த்தோம் பிள்ளைகள், MCQ பார்த்தோம் தானே எழுத்தியல் படிச்சு முடிஞ்ச பிறகு.
ஓ சார்.
அப்ப அது MCQ பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில் ஆனிச்சா, ஓகே இதை முடிச்சிட்டோம், திருப்தியா இருக்கு அப்படிங்கிற ஒரு தெளிவு ஒண்ணு கிடைச்சிச்சு. இப்ப அதே போல நம்ம இப்ப சொல்லியல் ஃபுல்லா முடிச்சிட்டோம் தானே. இப்ப சொல்லியல்ல இருந்து எப்படி எப்படி கேள்வி எல்லாம் கேட்கப்படும், எப்படி கேட்டிருக்காங்க, அது தெரியும். அந்த ஓர்டரா போகும்போது உங்களுக்கு தெரியும் எந்தெந்த தலைப்புகள் கூடுதலா முக்கியத்துவம் உடையதா இருக்கு. சில பேப்பர்ல ஒரே தலைப்பு இப்போ ஒவ்வொரு வருஷமும் அந்த தலைப்பே வரும். சரியா? இப்ப அதன் அடிப்படையில உங்களுக்கு அது புரிய வரும். இன்னும் நம்ம படிச்சது ஒண்ணு, படிச்சதை நேரடியா கேட்கறாங்களா அல்லது மறைமுகமா கேட்கறாங்களா, குழப்பி கேட்கறாங்க, அதை எப்படி குழப்புறாங்க, சரியா? அப்ப நம்ம எப்படி தெளிவா இருக்கணும், எப்படி படிக்கணுங்கிறத நம்ம MCQ செய்யும் போது தான் நமக்கு விளங்கும். சரியா? ஓகே, ரெக்கார்டிங்லாம் போட்டு விடுறேன் பிள்ளைகள். சாரி, நான் இந்த நேற்று கிளாஸ், அதுக்கு முதல்ல உள்ள கிளாஸ் ரெக்கார்டிங் இன்னும் போடலைன்னா இன்றைக்கு நான் எப்படியாச்சும் அப்லோட் பண்றேன். சரியா? ஓகே, அப்ப முதலாவது கேள்விக்கு போவோம் பிள்ளைகள். பாருங்க, உங்களுக்கு 55வது கேள்வியா இருக்கு சொல்லியல்ல. முதலாவது கேள்வி, நாட்டிற்கு என்ற சொல்லின் சரியான சந்தி பிரிப்பு. நம்ம பகுபதம் பகாபதம் படிச்சோம் தானே பிள்ளைகள், அதோட சம்பந்தப்படுத்தி இதுக்கு சரியான விடையை போடுங்க பார்ப்போம். முதலாவது கேள்விக்கான விடையை போடுங்க சாட் பாக்ஸ்ல, யோசிச்சு போடுங்க, அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எழுதி பார்த்தும் நீங்க போடலாம். விடையை போடுங்க. ஓகே, பாப்போமா? டிஸ்கஸ் பண்ணுமா? டைம் வேணுமா? எல்லாம் விட போட்டீங்களா? எல்லாரும் போடணும்னு நினைக்கிறேன். ஒரு 3 பேர் மட்டும் தான் போட்டிருக்கீங்க, மற்ற ஆட்கள்லாம் கிளாஸ்ல இருக்கீங்களா? 3 பேர் விட மட்டும் தான் வந்திருக்கு. சரியா பிள்ளையே போடுங்க பிள்ளைகள், அதுக்கப்புறம் நான் டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு விளங்கும். ருஸ்தா, நுகா, சீமா மட்டும்தான் விட போட்டிருக்கீங்க.
ஓகே, பார்ப்போம். அதன் அடிப்படையில நாட்டிற்கு என்கின்ற ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சொல். சரியா? அப்ப இது பாருங்க, ஒரு தனித்த ஒரு சொல்ல ஒரு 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 வேற்றுமை உருபோட சேர்ந்த ஒரு சொல்லா தான் இருக்கு. சரி, அப்ப நம்ம எப்படி அதை பிரிப்போம் அப்படின்னு கேட்டா, முதல்ல பகுதியை பார்க்கணும். அப்ப இது வந்து ஒரு ஒரு பெயர் பகுபதத்தோடு சம்பந்தப்பட்டதுன்னா, பெயர் பகுபதத்தோடு சம்பந்தப்பட்டது. அப்ப முதலாவது நாட்டிற்குங்கிற நாடுங்கிறது தான் ஃபர்ஸ்டா வரும். நாடு, நாடு வந்து பகுதியா வரும். சரியா? அடுத்து நாட்டிற்கு தானே, அப்ப இன்னுங்கிற ஒரு வரும். சரியா? நாடு பிளஸ் இன் பிளஸ் கு. சரியா? நாடு பிளஸ் இன் பிளஸ் கு, இதுதான் சரியான விட. சரி, அது எப்படி நாடு பிளஸ் இன் பிளஸ் கு வருதுங்கிறத பார்க்கணும். சரி, அப்ப நாடுங்கிறது பகுதி. ஏன்னா அப்ப இந்த இடத்துல இப்ப நாடு பிளஸ் இன் பிளஸ் கு எப்படி நாட்டிற்குன்னு மாறுதுன்னா, இந்த இடத்துல நாடு அப்படிங்கிற சொல் என்னன்னு கேட்டா பகுதி இரட்டிச்சு. பகுதி இரட்டிச்சு அப்படின்னா பிள்ளைகள், நாடு, அதுல நாடுல உள்ள எழுத்துக்களை பார்க்கும்போது நாவன்னா டூனா. சரியா? அந்த டூனாவுல உள்ள மெய் எழுத்தை பார்க்கணும். டூனாவுல உள்ள மெய் எழுத்து என்ன? நாடு நாவன்னா பிளஸ் இட்டன்னா பிளஸ் ஊனா தானே நாடு. சரியா?
ஓ.
இதுதானே நாடு. ஓகே. அப்ப இந்த இடத்துல இந்த நாடுல உள்ள மெய்யெழுத்து என்ன? நாடுங்கிற சொல்லுல உள்ள ஈற்று மெய் எது?
உ.
மெய் ஊவா?
It.
இட்டு இருக்கு. சரி, அப்ப நாடு அப்படிங்கிறது புணர்ச்சியின் போது நாட்டுன்னு மாறும். அதான் பகுதி இரட்டிக்கிறதுன்னு சொல்றது. பகுதி இரட்டித்தல்னா சொல்லே இரட்டிக்காது பிள்ளைகள், அந்த சொல்லில் உள்ள மெய் எழுத்து இரட்டி. சரியா? அப்ப நாடு நாட்டுன்னு மாறும். நாடு என்ன செய்யும்? நாட்டுன்னு மாறும். நாட்டு பிளஸ் இந்த இன்னுங்கிறது இருக்குதுன்னா, இன் அப்படிங்கிறதுல புணர்ச்சியின் போது இன்னன்னா இட்டனாவ திரிபடையும். அப்ப நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க பிள்ளை. நல்லா இதோட தாற்பயத்தை புரிஞ்சுட்டீங்கன்னா சரி, எப்படி மாறுதுன்ட்டு கொஞ்சம் அப்படியே நான் ஓடுற சொல்லி தரேன் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு இதே மாதிரி ஒரு கேள்வி வரும், புரிதல் இருக்கணும். சரி, அப்புறம் நாட்டிற்கு, நாட்டிற்கு மேல இருக்குதுன்னு அதனால எழுத தேவையில்ல. சரி, இதை நான் ஹைலைட் பண்ணிக்குவோம், இதை ஹைலைட் பண்ணிக்குவோம். சரி, நாட்டிற்குங்கிற ஹைலைட் பண்ணிக்குவோம். அப்ப நாடு பிளஸ் இன் பிளஸ் கு. சரியா? இப்ப என்ன ஆகும்? நாடு பிளஸ் இன் பிளஸ் கு. இதுல பாருங்க எவ்வளவு விஷயம் நம்ம கதைக்கிறோம் பாருங்க. ஒரு ஒரு சொல் உருவாகிறதுக்கு நிறைய நுட்பங்கள் இருக்கு, நிறைய விதங்கள் இருக்கு. சரியா? முறைமைகள் இருக்கு. அது இலக்கணம் சார்ந்துதான் இருக்கும். ஒரு தலைப்புல எல்லா தலைப்பையும் நம்ம போகணும். சரி பார்ப்போம். இப்ப நாடு அப்படிங்கிற நாட்டுங்கிறது பகுதி இரட்டித்து நாட்டுன்னு வருது. நாட்டு பகுதி இரட்டித்து நாட்டுன்னு வருது. ஓகே. பிளஸ் இந்த இடத்துல இன் அப்படி இருக்கு. அப்ப இப்படி இப்படி வைங்க. இன் நாட்டு பிளஸ் இன் பிளஸ் கு. ஒரு மெக்ஸ்கான சமன்பாடு மாதிரி பார்ப்போம். சரி, நாடு பிளஸ் இன் பிளஸ் கு, புணர்ச்சியின் போது நாட்டு பிளஸ் இன் பிளஸ் கு. அடுத்து நாட்டு பிளஸ் இன் பிளஸ் கு எப்படி நாட்டிற்குன்னு மாறுதுங்கிறது நமக்கு கேள்வி. நாட்டு பிளஸ் இன் பிளஸ் குன்னு தானே இருக்கு. இப்ப இந்த இடத்துல டூ not டீனாவா மாறுது தானே. நாட்டு இன்குன்னு நம்ம பார்க்கல, நாட்டிற்குன்னு தானே பாக்குறோம். ஆனா நாடு பிளஸ் இன் பிளஸ் கு, நாட்டு பிளஸ் இன் பிளஸ் குன்னு மாறுது. அதுக்கு பிறகு நாட்டின் நாட்டிற்கு நாட்டிற்குன்னு மாறுது. அப்ப நாட்டு நாட்டின்னு தானே மாறுது. சொல்றது விளங்குதா? இந்த பாருங்க, இந்த இதுல நாட்டின்னு தானே இருக்கு, இதுல நாட்டுன்னு இருக்கா? இந்த டூனா எப்படி டீனாவா மாறுனுச்சுன்னு கேக்குறேன். இந்த டூனா எப்படி டீனாவா மாறுனுச்சு? யாராவது ஒரு சொல்லுங்க. டூ எப்படி டீயா மாறுனுச்சு? பாப்போம், யார் சொல்றான்னு பாப்போம்.
மெய் எழுத்து இட்டும் டூனால அது வந்து அந்த உயிரெழுத்து ஈனாவோட சேர்றதால.
Okay, very good. அப்ப அந்த ஊனா எங்க போயிடுச்சு? நாட்டுல கடைசி லிட்டர்னா பிளஸ் ஊனா தானே. அப்ப நீங்க சொன்னீங்க இட்டனாவும் ஈனாவும் சேர்ந்து டீனாவா, அது சரி. ஊனா ஊனா எங்க அப்ப? நாட்டுல இந்த சொல்லுல உள்ள ஊனா எங்க போயிருச்சு? இட்டனா பிளஸ் ஊனான்றது தானே டூனா, எப்படி போனுச்சு? அப்ப இதை விளக்கக்கூடிய இலக்கண விதி என்ன? இலக்கணம் என்ன? இலக்கண விளக்கம் என்ன? எதை நம்ம இதுக்குள்ள பொருத்தலாம்? குற்றியலுகர புணர்ச்சி. குற்றியலுகர புணர்ச்சி படிச்சிருக்கீங்களா பிள்ளை? குற்றியலுகர புணர்ச்சி நான் படிப்பிச்சிருப்பேன், பேப்பர் கிளாஸ்ல சொல்லியிருப்பேன். குற்றியலுகர புணர்ச்சி என்ன? குற்றியலுகர புணர்ச்சினா என்ன? குற்றியலுகர புணர்ச்சினா என்ன பிள்ளைகள்? பேசுங்க. குற்றியலுகர புணர்ச்சி என்றால் என்ன? 13 கிளாஸ்ல யாராவது சொல்லுங்க பாப்போம். நீங்க எப்படி படிச்சிருப்பீங்க? நான் படிக்காட்டியும் நீங்க பொதுவா என்ன படிச்சிருக்கணும் இதெல்லாம். சொல்லுங்க பாப்போம். குற்றியலுகர புணர்ச்சி என்ன? நான் பேப்பர் கிளாஸ்ல படிச்சிருப்பேன், படிப்பிச்சிருப்பேன். யாராவது ஒரு ஆள்.
நிலைமொழி குற்றியலுகரமாக.
ஓகே, நிலைமொழி குற்றியலுகரமாக தெளிவா சொல்லணும். நிலைமொழி வந்து குற்றியலுகர சொல்லாதானே இருக்கு. நாட்டுங்கிறது என்ன தொடர் குற்றியலுகரம்?
முதலாவது சொல் என்ன தொடர் குற்றியலுகரம்? நம்ம குற்றியலுகரம் என்னன்னு தெரியும் தானே? அதுல வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர்லாம் இருக்கு தானே. நாட்டுங்கிறது என்ன தொடர் குற்றியலுகரம்?
வன் தொடர்.
எழுத்தியல் கேட்கிறேன் பிள்ளைகள். என்னது?
வன் தொடர்.
வன் தொடர் குற்றியலுகரம். ஓகே. அப்ப வருமொழி இதுல எது? நாட்டு அப்படிங்கிறது நிலைமொழியா இருந்தா வருமொழி எது? வருமொழி எது? ரெண்டாவது சொல் எது பிள்ளைகள்? பேசுங்க பிள்ளைகள், பேசுங்க. நான் நல்லா படிப்பிச்சிருக்கேன். நான் கேள்வி கேட்டா சொல்லுங்க. சரியா? நாட்டுங்கிறது நிலைமொழியா இருந்தா வருமொழி எது? வருமொழினா அடுத்து வர சொல் பிள்ளைகள். அடுத்து வர சொல் என்ன? நாட்டு பிளஸ் இன் பிளஸ் கோ தானே பாத்துக்கிட்டு இருக்கோம். நாட்டு நிலைமொழியா இருந்தா வருமொழி எது?
இ.
இன் சொல்லுங்க, வாயால சொல்லுங்க. இன். சரியா? ஓகே. இப்ப என்ன நடந்ததுன்னு கேட்டா, இங்க குற்றியலுகர புணர்ச்சி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டா, நிலைமொழி ஈற்றெழுத்து, அதாவது நிலைமொழி குற்றியலுகரமா வரும்போது நிலைமொழி ஈற்றெழுத்து உகரமா தானே இருக்கும். உகரமா தானே இருக்கும். அது ஒரு உயிரெழுத்து தானே. உகரம் உயிரெழுத்து. வருமொழி முதல் வந்து உயிரெழுத்தா வரும்போது இன்னுங்கிறதுல முதல் எழுத்து உயிரெழுத்தா மெய்யெழுத்தா? உயிரெழுத்து தானே. இப்ப நிலைமொழி ஈற்றெழுத்தும் உயிர், வருமொழி முதல் எழுத்தும் உயிர். இப்ப நிலைமொழி குற்றியலுகர சொல்லா இருக்கனால ஊனாவா இருக்கு, அது ஒரு உயிர். வருமொழி முதல்ல இன்னுங்கிற என்னது ஒரு ஒரு உருபு இருக்கு, அதுல முதல் எழுத்து ஈனா. சரியா? இப்ப நிலைமொழி ஈற்றெழுத்து உகரமும் வருமொழி முதல் எழுத்து இங்க உயிரும், அதாவது இங்கேயும் உயிர் அங்கேயும் உயிர், ரெண்டு பக்கமும் உயிர். நம்ம புணர்ச்சி படிக்கும்போது நல்லா தெளிவா படிப்பிக்கிறேன் உங்களுக்கு. ரெண்டுமே உயிர். சரியா? ரெண்டுமே உயிரா இருக்கிறனால என்ன ஆகும்னு கேட்டா, இங்கு அந்த நிலைமொழி ஈற்றெழுத்து இருக்குதுன்னு உகரம் நாட்டு அப்படிங்கிறதுல உள்ள ஊனா இருக்குதானே, அந்த ஊனா இல்லாம போகும். அப்ப நாவண்ணா இட்டண்ணா டூனா தானே நாட்டு. அப்ப அதை நம்ம இந்த நாட்டு அப்படிங்கிறத நல்லா பிரிச்சு பார்த்தோம்னா எப்படி வரும் அப்படின்னு கேட்டா, நாவண்ணா பிளஸ் இட்டண்ணா பிளஸ் ஊனான்னு தானே இருக்கும். இப்படிதானே இருக்கும். அப்ப இந்த ஊனா இல்லாம போனா மிகுதி எது இருக்கும் பிள்ளைகள்? இந்த நாவண்ணா பிளஸ் இட்டண்ணா இன்னொரு இட்டண்ணா வரும், இன்னொரு இட்டண்ணா வரும் பிளஸ் ஊனா. சரியா? இதுல இந்த ஊனா இல்லாம போயினா எப்படி வரும்? என்ன என்ன எழுத்துக்கள் இருக்கும்? ஊனா இல்லாம போனா நாவண்ணா இருக்கும். சொல்லுங்க. இட்டனா இருக்கும். நாவண்ணா இட்டனா இட்டனா இருக்கும். சரியா? அப்ப இந்த இடத்துல உகரம் இல்லாம போயிடுச்சு தானே. ஏன் உகரம் இல்லாம போனுச்சு? குற்றியல் ஒரு புணர்ச்சி. ஏன்? நிலைமொழி ஈற்றெழுத்து நிலைமொழி ஈற்றெழுத்துல உகரம் வருது, உயிரெழுத்து, வருமொழி முதல்ல உயிர் வருது. அப்ப நிலைமொழி ஈற்றெழுத்துல உள்ள உகரம் கெட்டு புணரும். அதான் குற்றியல் உகர புணர்ச்சி. சரியா? அப்ப அது குற்றியல் உகரத்துல ஊனா கெட்டுருச்சு. மிகுதி இருக்குது இட்டனா. இந்த இட்டனா செய்யணும்னு கேட்டா வருமொழி முதல் எழுத்தோட சேரும். சரியா?
இந்த இட்டனாவோட இந்த வருமொழி முதலெழுத்து சேர்ந்தால் என்ன எழுத்தா மாறும்? இது மெய், இது உயிர். என்ன எழுத்தா மாறும்? இட்டும் ஈயும் சேர்ந்தா
டி. டி.
இட்டும் ஈயும் சேர்ந்தா டீயா மாறும். அப்ப நாவன்னா இட்டனா இருந்தது என்ன செய்யும்னு கேட்டா இந்த இடத்துல என்ன ஆகும்? இங்கே டீனாவா மாறும். அந்த ஈனாவோட சேர்ந்து இந்த டீனாவா மாறும். சரி, இந்த இன்னன்னா என்னவா மாறும்னு கேட்டா இது இன எழுத்தா மாறும். இன்னனாவோட இன எழுத்து என்னன்னு கேட்டா இட்டனா. இப்ப சின்ன அன்னை சேர்த்து எழுதுங்க. புணர்த்தி எழுதுனா சிற்றன்னைன்னு சொல்றோம் தானே, சொல்றோமா இல்லையா? இன்ன எட்டனா திருப்பிடையுது, இன்ன எட்டனா தானே திருப்பிடையுது. அப்ப என்ன ஆகும்? இந்த இன்னென்ன என்ன செய்யும்னு கேட்டா புணர்ச்சியின் போது இட்டனாவா திரிபடையும். சரியா? நான் டிட் திரும்ப என்ன இருக்கு? இன்னொரு எழுத்து என்ன இருக்கு? கூனா இருக்கு. விளங்குதா? இப்ப எப்படி மாறுதுன்னு விளங்குதா? நாடு பிளஸ் இன் பிளஸ் கு, நாட்டு பிளஸ் இன் பிளஸ் கு, நாவண்ணா இட்டண்ணா பிளஸ் இட்டண்ணா பிளஸ் என்னது ஊனா இல்லாம போகுது, ஈனா நாட்டீன்னு மாறுது. திரும்ப அந்த இன்னண்ணா வந்து இட்டனா மாறுது, அந்த கூனாவோட சேர்ந்து நாட்டுக்குன்னு மாறுது. விளங்குதா? எப்படி அந்த ப்ரொசஸ் வருதுன்ட்டு உங்களுக்கு விளங்கிச்சா? தெளிவாயிடுச்சா? தெளிவோ?
ஆம் சார்.
தெளிவாயிடுச்சு தானே? ஓகே. கண்டிப்பாக இப்படி ஒரு கேள்வி வருது பிள்ளைகள் அடிக்கடி. சரியா? இந்த மாதிரி ஒரு சொல்ல கொடுத்து உங்களை பிரிச்சு கேட்பாங்க அல்லது சேர்த்து கேட்பாங்க. அதனால நீங்க என்ன செய்யக்கூடாது? கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. தெளிவாயிடுச்சு தானே? அடுத்த கேள்விக்கு போமா?
Okay sir.
ஒரு பகுபதத்தின் பகுதி என்பது விடைய போடுங்க. எல்லாரும் விடைய போடணும் பிள்ளைகள், எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணணும், பங்களிக்கணும். ஒரு பகுபதத்தின் பகுதி என்பது விடைய போடுங்க. பிள்ளைகள்
ஆம் சார்.
விடைய போட்டீங்களா எல்லாரும்? ஓகே. ஒரு பகுபதத்தின் பகுதி என்பது, சரியா? பகுபதம் பகுபதம் படிச்சிருந்த பிள்ளைகள், அதுல பகுதினா என்னன்னு பார்த்தோம். என்னன்னு பார்த்தோம்? இப்ப என்ன விட இதுல சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க. சொல்லுங்க, எது விடையா இருக்கும்?
எது விடையா இருக்கும்னு கேட்டேன். பேசுங்க பிள்ளைகள், எது விட நீங்க போட்டது சொல்லுங்க.
பகுபதத்தின் முதலில் வரும் உறுப்பு.
பகுபதத்தின் முதலில் வரும் உறுப்பு கொண்டு ஒரு ஆள். யார் சொன்னது? அது யார் சொன்னா?
நான் தான் சார்.
ஓகே. அடுத்து வேற யாராவது மாற்று விடை எதுவும் இருக்கா? மாற்று விடை எதுவும் இருக்கா? ஓகே, கவனிச்சுக்கொள்ளும் பிள்ளைகள், கேள்வியை முதல்ல பார்க்கணும். சரியா? என்ன என்பது அந்த கேள்வியில இருக்க விளக்குக, எழுதுக, குறிப்பிடுக, அந்த மாதிரி இருக்குதானே. அதுல அதுதான் பிள்ளைகள் கேள்வி. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம விடை எழுதணும். சிறு குறிப்பு வரைக. சரி, அது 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 அந்த அந்த இதுதான் அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம விடையை கொடுக்கணும். இந்த இடத்துல ஒரு பகுபதத்தின் பகுதி என்பதுன்னு தான் கேட்டிருக்காங்க. பகுதி என்பது அப்ப என்னது? அதோட முக்கியமான விடயத்தை கேட்டிருக்காங்க. அதோட என்னது? அது பூரணமான விடையா இருக்கணும் அது. சரியா? பகுபதத்தில் முதலில் வரும் உறுப்பு சரி, அதுவும் பகுபதத்தின் முதல்ல வர உறுப்பு சரிதான். ஆனா மிகச்சரியானது இல்ல, பூர்ணமானது அல்ல. விகுதி ஏற்கும் சொல். ஆமா, பகுதி வந்து விகுதி ஏற்கும், அது சரிதான். ஆனா பூர்ணமான சொல் அல்ல, பூர்ணமானது இல்ல. நான்காவது விடைய பாருங்க. ஒரு பகுபதத்தில் இடம்பெறும் பகாபதம், அதுவும் சரி. ஒரு பகுபதத்துல இடம்பெற்ற பகாபதம், பகுதியை மேலும் பிரிக்காது. ஓகே. வேற்றுமை உருபு ஏற்கும் வடிவம், வேற்றுமை உருபு ஏற்கும் வடிவம், அதை நம்ம சொல்ல இயலாது. சரி, வேற்றுமை உருபு வந்து பகுபதம் ரெண்டு பேருக்கும் பாக்குறோமே, பெயர் பகுபதம் வினை பகுபதம் அப்படின்ட்டு. சரி, பெயர் பகுபதம் சம்டைம் ஏற்கலாம், சரி, சம்டைம்ல ஏற்கும். ஆனால் வினை பகுபதம் ஏற்காது. அதனால அது விலை, அது வந்து மிக அறவே அது பொருத்தமே இல்லாத ஒன்று. அப்ப நம்ம காம்படிஷன் இந்த நாலுக்குள்ளதான். அப்ப அதுல மூன்றாவது பாருங்க, விகுதி இடைநிலை சாரி சந்தி போன்றவற்றை ஏற்கும் அடிச்சொல். சரி, இது பூரணம் பிள்ளை, இது பூரணமான ஒரு விடை. அதாவது ஒரு பகுதியின் பகுதி என்பது அடிச்சொல். நம்ம பார்த்தோம் டியூட்ல நான் விளங்கப்படுத்தும் போது உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, ஒரு அடிச்சொல், ஒரு வேர்ச்சொல். நான் சொல்லி சொல்லி அதை சொல்லிக்கிட்டு இருந்தேன் உங்களுக்கு. அது நீங்க நோட் பண்ணீங்கன்னு என்னன்னு தெரியல, திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்தேன். அது வந்து ஒரு சொல்லுன்ற அடிச்சொல்லா இருக்கும் அல்லது வேர் சொல்லா இருக்கும். அது ஏவல் பொருள்ல வரும் வினையா இருந்தா அப்படின்னு சொன்னேன்னா இல்லையா. அப்ப விகுதி இடைநிலை சாரியை சந்தி இதெல்லாம் என்ன பிள்ளைகள்? விகுதி இடைநிலை சாரியை சந்திலாம் என்ன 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 விகுதி இடைநிலை சாரியை சந்திலாம் என்ன பகுபதத்துல?
உறுப்பு. பகுபத உறுப்பு.
பகுபத உறுப்புகள். நான் கூட சொன்னேன், என்னன்னு சொன்னேன்? பகுதி மட்டும்தான் சொற்பொருளை தரும், ஏனைய அனைத்தும் என்னன்னு சொன்னேன்? இலக்கண பொருளை தான் தரும் சொன்னேனா இல்லையா? இலக்கண பொருள் மட்டும்தான் தரும். அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, என்ன பேர் சொன்னேன்? அந்த மற்ற பகுதியை தவிர்த்து ஏனைய எல்லாத்தையும்
ஒட்டுக்கள்.
ஒட்டுகள்னு சொன்னேன்.
சரியா? ஒட்டுகள்னு சொன்னேன். இப்ப அதன் அடிப்படையில இதன் விட விகுதி, இடைநிலை, சாரி, சந்தி போன்றவற்றை ஏற்கும் அடிச்சொல். கண்டிப்பா அதெல்லாம் அடிச்சொல்லா இருந்து ஏற்கும் தானே இதெல்லாம் பிள்ளைகள், ஏற்கும் தானே. ஆனா பகுதி எல்லாத்தையும் ஏற்காது. இப்போ எல்லாத்தையும் ஏற்கணும்னு அவசியம் இல்ல. விகுதி என்னது? விகுதி இடைநிலை குறைந்தது விகுதி இடைநிலை ஏற்கும். அது பெரிய சொல்லா இருந்தா சாரியை சந்தியையும் ஏற்கும். உதாரணமா நடந்தனன், அதுல எல்லாம் எல்லாமே இருக்கு. சரியா? ஓகே, விளங்கிருச்சா? நான் சொன்ன விடைக்கும் நான் சொன்ன விளக்கத்துக்கும் இடையிலான தொடர்பு விளங்கிருச்சா?
ஓ சார்.
இப்ப மேல உள்ளதெல்லாம் சரிதான் பிள்ளைகள், ஆனா மிகச்சரியானது இல்ல. இப்ப மிக சரியானதை தெரிவு செய்யணும். ஓகே, அடுத்த கேள்விக்கு போங்க. ஈ என்னும் இறந்த கால இடைநிலை அமைய பெற்ற சொல். விடையை போடுங்க, அவசரப்படாம போடுங்க பாப்போம், யோசிச்சு. அதுக்கு ஓவரா லேட் பண்ணக்கூடாது, போடுங்க பாப்போம். ஈனா என்னும் இறந்த கால இடைநிலை அமைய பெற்ற சொல். இன்றைக்கு முதல் வகுப்புக்கு வந்தவங்க யார் இதுல? இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ், கட்டண வகுப்புல முதலாவது கிளாஸ் வந்தவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் கிளாஸ் இன்றைக்கு வந்தவங்க லிங்க் போட்டிருந்தேன், பேமெண்ட் பண்ணி வந்தாங்க இன்றைக்கு 2 பேர். ஓகே தேஸ்வினி, ஓகே ஓகே தேஸ்வினி, நான் பேசுறது உங்களுக்கு விளங்குதா? படிப்பிக்கிறது விளங்குதா? ஏன்னா நேற்றைய கிளாஸ் வந்தீங்களா தேஸ்வினி?
இல்ல சார்.
ஓகே, நேற்று சொல்லியல் முடிச்சிட்டோம். உங்களுக்கு ரெக்கார்டிங் போட்டு விடுறேன், நீங்க அதை கேட்டுக்கொள்ளுங்க. குரூப்ல வரும் இன்றைக்கு. புரியுதா? இப்ப நான் விளங்கப்படுத்தும் போது தெளிவா இருக்கா?
ஓ சார்.
ஓகே ஓகே. எந்த இடம் நீங்க?
அவிசாவல்ல.
Okay okay okay. எந்த ஸ்கூல்?
முஸ்லிம் ஸ்கூல்.
ஸ்கூல் பேர் என்னது?
கேதை தாழ்கு முஸ்லிம் school.
Okay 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 okay. விடைய போடுங்க. பாருங்க, ஈ என்னும் இறந்த கால இடைநிலை அமையப்பெற்ற சொல். சரி, இறந்த கால இடைநிலைகள் என்னென்ன இருக்கு பிள்ளை? இறந்த கால இடைநிலைகள் உங்களுக்கு தெரிஞ்ச இடைநிலைகள் சொல்லுங்க. சொல்லுங்க, இறந்த இடைநிலைகள் சொல்லுங்க உங்களுக்கு தெரிஞ்சது. இப்போ வந்து சொல்லுங்க.
இத்து வரும், இந்தித்து வரும், வேற இன் வரும்,
இன்.
வேற இந்த இன் வரும், ஈ வரும். இதெல்லாம் என்னது? இறந்த கால இடைநிலைகள். சரியா? அப்ப இன்னும் இறந்த கால இடைநிலை தான், ஈயும் இறந்த கால இடைநிலை தான். இப்ப என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? ஈனா இன்னும் இறந்த கால ஈ, ஈங்கிற எழுத்து இடையில வரக்கூடிய அடிப்படையில. இப்ப அப்ப நம்ம ஒண்ணு ஒண்ணா பிரிச்சு பார்ப்போம். என்ன, ஒண்ணு ஒண்ணா பிரிச்சு பார்த்தா தான் நமக்கு அது விளங்கும். ஓடினேனை பிரிச்சா எப்படி பிரியும்? ஓடினேனை பிரிச்சா ஓடு பிளஸ் சொல்லுங்க, ஓடு பிளஸ் சொல்லுங்க. ஓடினேனை பிரிக்கிறோம். ஓடு பிளஸ் சொல்லுங்க. ஈனா என்னன்னா பிளஸா இன்னனா பிளஸா?
இன்னன்னா.
ஈனா என்னன்னா ஓடு பிளஸ் இன் பிளஸ்
ஏன்.
ஏன் கொஞ்சம் ஏன் ஓடினேன். சரி, இது எப்படி ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம். எப்படி ஓடு பிளஸ் இன் பிளஸ் டூ எப்படி டியா மாறுனுச்சு? குயிக்கா சொல்லுங்க. முதல்ல உள்ள மாதிரியே தான் நாட்டிற்குன்னு வந்துச்சு, அதே மாதிரி தான். விளங்குதா? குயிக்கா சொல்லுங்க, எப்படி வந்துச்சு? டூ எப்படி டியா மாறுனுச்சு?
டூல உள்ள இட்டும் அங்கால உள்ள ஈயும் சேர்ந்து.
ஓகே, அதை அப்படி சொல்லக்கூடாது. சொல்லுங்க, அது என்ன அடிப்படையில வந்து இருக்கு, எந்த எந்த இலக்கண தலைப்புக்குள்ள நம்ம பாக்குறோம் அதை? நான் முதல்ல விளங்கப்படுத்தினேன்.
குற்றியலுகரம்.
குற்றியல் உகரம் இல்ல, குற்றியல் உகர
புணர்ச்சி.
அப்ப சொல்லுங்க, குற்றியல் உகர புணர்ச்சியா இருந்தா என்ன நடக்கும்?
நிலைமொழியில வார குற்றியலுகரம். குற்றியலுகரம்.
குற்றியலுகர சொல். மறுமொழியில?
வருமொழியில முதல்ல வார உயிரெழுத்தும் சேர்ந்து
சேரும்போது நிலைமொழி ஈற்றெழுத்தில் உள்ள உகரம் என்ன செய்யும்?
இல்லாம போகும். ஊ வந்து கெட்டு போகும்.
ஊ வந்து கெட்டு போகும். சரியா? ஓகே. அப்ப கெட்டு போகாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஃப்ரிட்ஜில் வைக்கணுமா?
இல்ல. அப்ப இது கெட்டு போகும் அது கண்டிப்பா. அப்ப ஓடு அப்படிங்கல என்ன செய்யணும்னு கேட்டா இட்டனா பிளஸ் உ. சரி, இட்டனா பிளஸ் உ, இட்டனா பிளஸ் உ டூ. அப்ப என்ன ஆகும்? இந்த இடத்துல ஊ இல்லாம போனா ஓவன்னா இட்டனான்னு மாறும். இந்த இட்டனா இந்த ஈனாவோட சேர்ந்து டீனாவா மாறும். அப்புறம் இந்த இன்னனா இருக்கும். இந்த இன்னனா ஏனாவோட சேர்ந்து நேயனாவா மாறும். ஓடினேன். விளங்குதா எப்படி மாறுதுன்ட்டு? இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணிக்கங்க. இதை மாதிரி போட்டு போட்டு பார்த்து கண்டுபிடிங்க. நிறைய பேர் இது தெரியாம என்ன அவசர குறுக்கையா போட்டுறது, அங்க மார்க்ஸ் வராது. சரியா? ஓகே. ஓடினர் எப்படிங்க? ஓடினர் எப்படிங்க? ஓடினர் எப்படி வரும்? ஓடு பிளஸ்
இன்.
சொல்லுங்க. இன்னனாவா ஈனா நனவா? கன்ஃபியூஸ் இன்னும் உங்களுக்கு இருக்கு.
ஈனா.
ஈனாவா?
இல்ல.
இன்னனா எல்லா இடத்தும் சொல்லுங்க. இன்னனாவா ஈனனவா?
ஈனா என்னன்னா.
சரி, இன்னனா போட்டு பார்ப்பேன். நீங்க சொல்ற மாதிரி இன்னனா போட்டு பார்ப்பேன். ஓடு பிளஸ் இன் பிளஸ் அரன்னு வந்தா புணர்ச்சியில அது நடக்குதான்னு பார்ப்போம். ஓடு பிளஸ் இன். சரியா? அப்ப இங்க இன் இருந்தா இங்க ஓடின்னு மாற இயலுமா? இன்னனா மட்டும் இருந்தால் இங்க ஊனா இல்லாம போகுமா? ஓடுல உள்ள ஊனா இல்லாம போகுமா?
இல்ல சார்.
அப்ப இங்க ஊனா இல்லாம போறதா இருந்தா அங்க என்ன வரணும்?
இல்ல.
மறுமொழியில
ஈனா.
ஈனா ஈனா இருந்தா தான் இந்த ஊனா இல்லாம போகும். விளங்குதா? அப்ப இன் இன் வருமா? இன்னனா வருமா? ஈனா நன்னா வருமா?
ஈனா என்னன்னா சார்.
ஈனா நன்னா வரும். அப்ப என்ன ஆகும்? ஓடு பிளஸ் இன் பிளஸ் அருங்கையில இங்க ஓடு அது என்ன என்ன தொடர் குற்றியலுகரம் வரும்? ஓடு என்ன தொடர் குற்றியலுகரம் வரும்? ஓடு
வன்தொடர்.
இல்லைங்களா? வன்தொடரா? வன்தொடரா பிள்ளைகள் என்னது?
உயிர் தொடர்.
இப்ப ஒண்ணுனா சொல்லுங்க பிள்ளைகள், இல்ல கோவம் தான் வருது. உங்களை எவ்வளவு நான் படிப்பிச்சேன் அதை குற்றியலுகரம் 2-3 தடவை படிப்பிச்சாச்சு. இப்ப பாருங்க அதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. 2 எழுத்து இருக்கு, முதல் எழுத்து நெட்டு எழுத்தா இருக்கு.
நெடில் தொடர்.
அப்ப ஏன் ஒரு ஒரு ஆளும் ஒவ்வொரு மாதிரி சொல்றீங்க? நெடில் தொடர் குற்றியலுகரம். ஓகே. அப்ப ஓடு நெடில் தொடர் குற்றியலுகரம். அங்க இன் வருது. அப்ப என்ன ஆகுது இந்த இடத்துல? அந்த ஊனா இல்லாம போயிட்டு இட்டனா மட்டும் இருக்கும். ஓவனா இட்டனா இருக்கும். இட்டனா ஈனாவோட சேரும். ஓடி திரும்ப அது இன்னனா, திரும்ப இன்னனா ஆனாவும் சேர்ந்து நானாவா மாறும். அப்படி மாறும். இல்லைன்னா அப்படி போட்டு பார்த்தா தான் கண்டுபிடிக்கலாம். இல்லாட்டி நீங்க நேரடியே பார்த்துக்கிட்டீங்கன்னா கண்டுபிடிக்க இயலாது. ஓகே. ஓடினர் அதுவும் வராது. அடுத்து ஓடின. ஓடின எப்படி பிரியும்? பாப்போம் சொல்லுங்க.
ஓடு சக இன்.
ஓடு சக ஈனா என்னனாவா இன்னனாவா?
ஈனா என்னன்னா சார்.
ஈனா என்னன்னா அடுத்து பிளஸ் சொல்லுங்க. பிளஸ்
வருமா?
ஆனா ஆனா ஆனாங்கிறது என்ன? பலவின் பால் விகுதி ஓடின. சரியா? விகுதி விகுதி ஆனாங்கிறது விகுதி. அப்ப ஓடு பிளஸ் அதே மாதிரி தான் ஓடு பிளஸ் இன் பிளஸ் ஓடு டியா இங்க ஈனா வந்து இருக்கிறனால இங்க என்னது உகரம் கெடும். அப்படி இப்படி ஆகி என்ன ஆகும்? ஓடினேன்னு மாறும். சரியா? தெளிவு தானே? ஓகே. அப்ப அதுலயும் இன் ஈனா என்னதான் இருக்கு. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க?
ஈ என்னும் இறந்த கால இடைநிலை அமையப்பெற்ற சொல்.
Okay okay. இப்ப இதை வைங்க அப்படியே. அடுத்து அஞ்சாவது ஓடி நாய் இருக்கு. ஓடி நாய் எப்படிங்க?
ஓடு சக இன்
ஓடு சக
இன்
இன் பிளஸ் ஆய். சரியா? ஆய்னு வரும். ஓடி நாய். சரியா? இப்படிதான் வரும். அப்ப இங்க என்னவா இருக்கு? இடையில இடைநிலை என்னவா இருக்கு? இன்னா இருக்கு.
இன்.
அப்ப அதுவும் வராது. அப்ப எது வருமா இருக்கும்? இன்னும் ஒரு விட தான் இருக்கும். என்னது அது?
ஓடியது.
ஓடி இதை பிரிங்க. ஓடு பிளஸ் இ பிளஸ் ஏ பிளஸ் து.